முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். அதாவது வருகின்ற பொங்கல் நாளன்று ஜனவரி பதினான்குக்கு பிறகு முக்கியமாக மூன்று ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவில் கோடி கோடியாக பணம் கொட்ட இருக்கிறது. அந்த முக்கியமான நான்கு ராசிக்காரர்கள் யார் என்பதை இந்த வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உங்களது ராசியும் கோடி கணக்கில் பணத்தை குவிக்கப் போகிறீர்களா என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். சுக்கிரனின் நட்சத்திர மாற்றத்தால் முக்கியமாக நான்கு ராசிக்காரர்களுக்கு பணமழையானது கொட்ட இருக்கிறது. சுக்கிரனின் ஒவ்வொரு ராசி மற்றும் நட்சத்திர மாற்றமும் அனைத்து ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தும். ஒருவரின் வாழ்க்கையில் அதிர்ஷ்டத்தை நிர்ணயிப்பதில் சுக்கிரனின் ஆசீர்வாதம் முக்கிய பங்கை வகிக்கிறது. அப்படி இருக்கும் பொழுதுதான் தற்பொழுது ஜனவரி பதினான்கு தை பொங்கலுக்கு பிறகு மிகப்பெரிய அளவில் நான்கு ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவில் நன்மை ஒன்று நடைபெற இருக்கிறது. சுக்கிரன் ஒருவரின் ஜாதகத்தில் சாதகமற்ற இடத்தில் இருந்தால் அவர்களின் வாழ்க்கையில் மிக மோசமான பாதிப்புகள் அனைத்துமே ஏற்படுத்தும். சுக்கிரனின் அமைப்பானது அப்படி இருக்கிறது. தற்பொழுது சுக்கிரன் அவிட்டம் நட்சத்திரத்தில் இருக்கிறார். அவிட்ட நட்சத்திரத்தில் சுக்கிரன் இருப்பதால் சில ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் அதிர்ஷ்டமானது பலமாக அடிக்கப் போகிறது. எந்தெந்த ராசிக்காரர்கள் அதாவது ஜனவரி பதினான்குக்கு பிறகு கோடிக்கணக்கில் பணத்தை குவிக்கப் போகிறார்கள் என்பதை வீடியோவை பார்த்து தெரிந்து கொள்ளலாம். முதல் ராசி மேச ராசி. மேச ராசி அன்பர்களே, சுக்கிரனின் நட்சத்திரம் மாற்றத்தால் மேச ராசிக்காரர்கள் தற்பொழுது உங்களுக்கு இருக்கும் பல கஷ்டங்கள் நீண்ட நாட்களாகவே வாழ்க்கையே வெறுத்து கொண்டு இருந்திருப்பீர்கள். என்னடா இது, கஷ்டத்திற்கு மேல் கஷ்டம், என்ன வாழ்க்கை, இந்த வாழ்க்கையே தேவையில்லை என்று கூட நீங்கள் நினைத்து கொண்டே வாழ்ந்திருந்தீர்கள். தற்பொழுது மனதளவில் இருந்த அனைத்து பிரச்சனைகளும் முடிவுக்கு வர இருக்கிறது. தேவையில்லாத பிரச்சனைகள் அனைத்தையும் நீங்கள் தள்ளி வைத்துவிட்டு இப்பொழுது நிம்மதியாக மகிழ்ச்சியாக வாழப்போகிறீர்கள். செல்வம் நீங்கள் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு வந்து குவிய இருக்கிறது. உங்களுடைய குடும்பத்தினர் அனைவரும் வருமானமும் உங்களுடைய சேமிப்பும் தற்பொழுது தைப்பொங்கல் தொடங்கியதிலிருந்தே, அதாவது ஜனவரி பதினான்கிலிருந்தே மிகப்பெரிய அளவில் அதிகரித்து காணப்படும். உடன் பிறந்தவர்கள், சகோதரர்கள், முக்கியமாக அண்ணன் தம்பி அந்த மாதிரி உறவுகளிடையே முன்பை விட இப்பொழுது உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் ஒற்றுமை அதிகரித்து காணப்படும். உங்களுடைய பொருளாதார நிலை, அதாவது பண உயர்வு சற்று அதிகரித்து காணப்படுவதால் உங்களுடைய நீண்ட நாட்களாக இருந்த கடன்கள் அனைத்தும் தீர ஆரம்பிக்கும்.
புதிய வேலையில் சேர்வதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்கிறது. மாணவர்கள் உயர்கல்விக்காக வெளி மாநிலத்திற்கோ அல்லது வெளிநாட்டிற்கோ செல்வதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்கிறது. மேச ராசியை பொறுத்த வரைக்கும் அவர்களுக்கு நிதி நிலையும் பண பற்றாக்குறை என்பதை, அதாவது தைப்பொங்கல் தொடங்கியதிலிருந்தே இருக்கவே இருக்காது. அடுத்தபடியாக மிதுன ராசி அன்பர்கள், மிதுன ராசியினருக்கு சுக்கிரனின் இந்த நட்சத்திர மாற்றத்தால் நிதி நெருக்கடிகள் அனைத்தும் குறைந்து மிக பெரிய அளவில் கோடிக்கணக்கில் பணங்கள் கொட்ட இருக்கிறது. தொழிலில் எதிர்பார்த்ததை விட மிகவும் அதிகமாகவே வளர்ச்சியானது இருக்க போகிறது. தங்க ஆபரணங்களை வாங்கி சேமித்து வைக்கலாம். குடும்பத்துடன் புண்ணிய ஸ்தலங்களுக்கு நீங்கள் செல்லலாம். புதிய வாகனம் அல்லது நிலம் வாங்கும் அதிர்ஷ்டம் அதிகமாகவே இருக்கிறது மிதுன ராசி அன்பர்களுக்கு. பிள்ளைகளின் கல்விக்காக பணம் செலவிட வேண்டி இருக்கும். மாணவர்களுக்கு இது மிகவும் சாதகமான காலகட்டமாகவே இருக்கிறது. இதனால் மாணவர்களுக்கு படிப்பில் மிகப்பெரிய அளவில் நன்மை ஒன்று ஏற்பட இருக்கிறது. அலுவலக பணியில் இருப்பவர்களுக்கு இப்பொழுது பதவி உயர்வு, சம்பள உயர்வு மிக பெரிய அளவில் ஏற்பட இருக்கிறது. இதனால் மிதுன ராசி அன்பர்களுக்கு தைப்பொங்கல் தொடங்கியதிலிருந்தே நீங்கள் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு நினைத்தது அனைத்துமே நடக்க இருக்கிறது. அடுத்தபடியாக விருச்சிக ராசிக்காரர்கள், விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த நட்சத்திர பெயர்ச்சியால் நினைத்ததை அனைத்தையுமே உங்களால் சாதிக்க முடியும். புதிய ஆடம்பர உடைகள், வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்கிறது. பெற்றோருக்கு விலை உயர்ந்த பொருட்களை நீங்கள் வாங்கி தருவீர்கள். உங்களுடைய பெற்றோர்கள் நீண்ட நாட்களாகவே உங்களிடம் ஒரு பொருளை பற்றி பேசிக்கொண்டே இருப்பார்கள். தற்பொழுது நீங்கள் பெற்றோருக்கு அந்த பொருளை வாங்கி கொடுப்பீர்கள். அலுவலகத்தில் சக ஊழியர்கள் மற்றும் மேலதிகாரிகளின் உதவியையும் முழு ஆதரவையும் நீங்கள் இப்பொழுது பெறுவீர்கள். திருமண வாழ்க்கையில் கடந்த காலத்தை விட மகிழ்ச்சியும் நெருக்கமும் தற்பொழுது அதிகரித்து காணப்படும். திருமண வாழ்க்கையில் தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் வந்து கொண்டே இருந்திருக்கும் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு தற்பொழுது தைப்பொங்கல், அதாவது ஜனவரி பதினான்கு தொடங்கியதிலிருந்து அனைத்தும் காணாமல் போக போகிறது. விரும்பிய துறையில் வேலை கிடைப்பதற்கான அதிர்ஷ்டம் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. வியாபாரம் செய்பவர்களுக்கு உங்களின் முயற்சிக்கேற்ப மிக பெரிய அளவில் நல்ல ஒரு லாபம் ஒன்று கிடைக்க இருக்கிறது. இதனால் விருச்சிக ராசி அன்பர்கள் தைப்பொங்கல் தொடங்கியதிலிருந்து பணம் நினைத்தவுடன் கையில் வந்து சேரும். அப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கு மிக பெரிய அளவில் பண பற்றாக்குறை என்பது இருக்கவே இருக்காது. அடுத்தபடியாக மீன ராசி. மீன ராசி அன்பர்களை, மீன ராசியினருக்கு இருந்து வந்த பண பிரச்சனை, நிதி பற்றாக்குறை அனைத்து பிரச்சனைகளும் விலக ஆரம்பிக்கிறது. அதாவது ஜனவரி பதினான்கு தைப்பொங்கல் தொடங்கியதில் இருந்தே நான்கு ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவில் நன்மை மட்டுமே நடைபெற இருக்கிறது. அதாவது மீன ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் அமைதியும் மிகப்பெரிய அளவில் அதிகரித்து காணப்படும். வாழ்க்கையில் தாங்கள் விரும்பும் பல விஷயங்களை உங்களால் சாதிக்க முடியும். உங்களது புதிய முயற்சிகளானது மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு வெற்றியை மட்டுமே ஏற்படுத்தும். தோல்வி என்ற ஒன்றே உங்களுக்கு இனிமேல் இருக்காது. அப்படி ஒரு நீங்கள் முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். முயற்சிகளை நீங்கள் அதிகமாக மேற்கொள்ளும் பொழுது அதில் உங்களுக்கு வெற்றி மட்டுமே அதிகரித்து காணப்படும். உங்களுடைய ஆரோக்கியமும் திருப்திகரமாக இருக்க ஆரம்பிக்கும். உங்களுடைய அதாவது மீன ராசிக்காரர்கள் நீங்கள் விரும்பிய வாகனத்தை உங்களுக்கு சொந்தமாக்கி கொள்ளும் அதிர்ஷ்டம் கிடைக்கிறது. அதாவது நீண்ட நாட்களாகவே ஒரு வாகனத்தின் மீது ஆசைப்பட்டு கொண்டு வாங்க வேண்டும் என்று சொந்த பந்தம் நண்பர்கள் அனைவரிடமும் சொல்லிக்கொண்டே இருந்திருப்பீர்கள். அவர்களும் உங்களை கிண்டல் அடித்து கொண்டே இருப்பார்கள். நீ என்னத்தை வாங்க போற, உன்னாலலாம் என்னத்தை முடியும் அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய நண்பர்களும் உங்களுடைய சொந்தக்காரங்களும் பேசிக்கிட்டே இருந்திருப்பாங்க. ஆனால் தற்பொழுது அதை எல்லாமே தாண்டி உங்களுக்கு இருக்க போற அதிர்ஷ்டத்தால் நீங்கள் உங்களுக்கு பிடித்த வாகனத்தை எளிதாக வாங்க போகிறீர்கள். அதாவது தைப்பொங்கல் தொடங்கியதிலிருந்தே உங்களுக்கு மேல்மேலும் நன்மை அதிகரிக்கப் போகிறது. நீங்கள் நினைத்த உடனே போதும், நீங்கள் எவ்வளவு வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அதைவிட அதிகமாகவே பணமானது உங்கள் கையில் வந்து சேர இருக்கிறது. சுக்கிரனின் நட்சத்திர மாற்றத்தால் அப்படி ஒரு யோகம் உங்களுக்கு இருக்கிறது. இந்த மாதிரியான உங்களுடைய அனைத்து ராசி பலன்களும் உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.